அதுவும் எனக்கு பெவின் சேனலுக்கும் லைக் தான், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ அதிகமாக்குவோம். 1000 லைக் பண்ணுங்கன்னா பெவின் சேனலுக்கு நாங்கள் இன்னும் நிறைய வீடியோ வரும். பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வேறு எதுவும் இல்லை, மழலை மொழியில் சில வார்த்தைகள் நீங்கள் கேட்டீங்க. இது நம்ம இப்போ இருக்குது எங்கே அப்படின்னா வட்டக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது நம்மளுடைய அரசர்கள் வாழ்ந்த ஒரு கோட்டையினுடைய ஒரு உள் பகுதிக்கு சென்று இப்போ நம்ம வெளியில் எக்ஸிட் ஆகிருக்கிறோம். அந்த இடத்துல இருக்கிறோம். இது எங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் உள்ள ஒரு இடம். அங்கிருந்து தான் பேசுகிற ஒரு சின்ன தகவல். தண்ணீரை வந்து நாம் வீணாக்குவது நல்லதன்று, தண்ணீரை சேமிக்க வேண்டும். அடுத்து அருள் பேரரசல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இந்த கோட்டைக்கு வரும் பொழுது பள்ளிக்கூட சிறுவர்கள், கல்லூரி மாணவ செல்வங்கள் அனைவரையும் அழைத்து வந்தால் நம்மளுடைய அரசர்களுடைய கலைநுட்பம், கட்டக்கலை திறனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள அருமையான வாய்ப்பாக அமையும் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி.